ஹாய் கைஸ், வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு ஸ்லைட்லி மூமெண்டம், கேப் மூமெண்டமாக இருக்குது. ஆனால் மார்க்கெட் இன்டிசிஸ் கேண்டல் உருவாயிருக்கு. ஆனால் நம்ம ஸ்கேல்பிங் டன் பண்ணிட்டோம். செகண்ட் கேண்டலே நம்மளோட entry nine o'clock eighteen minutes இது candle three minutes time frame வச்சுருக்கேன். இப்போது ஓவராலாக பார்க்கும் பொழுது ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணியிருக்கக்கூடிய மெத்தட் பாருங்கள். இங்கே ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கு, ரெசிஸ்டன்ஸ், சப்போர்ட், ரெசிஸ்டன்ஸ், திருப்ப சப்போர்ட் எடுத்திருக்கு. மார்க்கெட் இதுக்கு மேலே க்ளோசிங் வச்சு இந்த ட்ரெண்ட் லைன் வரையும் ரியாக்ட் ஆகும். அது போதும் என்னோட ஸ்கேல்பிங் மெத்தடுக்கு. Okay, three minutes time frame ஒரு சிங்கிள் கேண்டல் பேரிஷாக இருந்தாலும் அங்கிருந்து மார்க்கெட் நான் புல் சைடுக்கான ஸ்கேல்பிங் பண்ணேன். ஃபார்ட்டி டூ பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இண்டெக்ஸில் வந்து மூவ் பண்ணியிருக்கு. இது ப்ரீமியமில் எப்படி மூவ் பண்ணியிருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போது ஒரு லாஜிக்கலி பார்க்கும்போது ட்ரேடில் பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த ட்ரெண்ட் லைன்ஸ்லாம் வரைஞ்சி வச்சிருக்கேன்னா இது நேற்றே அனலைசிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். இது மல்டிபிள் டைம் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு, இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு, இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும். இப்போ மார்க்கெட் ஈக்குவலாக மாப்பர் ஒரு கேப் அப் ஓப்பன் ஓப்பன் ஆயிருக்குன்னா ஸ்லைட்லியாக மார்க்கெட் ஒரு ஃபுல் பேக் கேண்டல் வந்தே ஆகணும். அந்த ஃபுல் பேக் கேண்டலுடைய ஈஸி ஸ்கேல்பிங் டன். ஓகே, இங்கிருந்து மார்க்கெட் பேரிஷ் ஆகுமா புல்லிஷ் ஆகுமா நம்மளுக்கு தேவை கிடையாது. நமக்கான தேவை அங்கிருந்து ஒரு ten points, ten to fifteen points scalping பண்ண போகிறோம். டென் பாயிண்ட்ஸ் ஸ்கேல்பிங் பண்ணோம், டன் ஓவர், அவ்வளோதான். ஸ்கேல்பிங் டன் ஆயிடுச்சு. எப்படி ப்ரீமியம் மூவ்மெண்ட் ஆச்சுன்னு நான் உங்களுக்கு நான் காட்டுறேன், விஷுவல் பண்ணுறேன். லைக் கன்சிடர் பண்ண வந்துடாதீங்க. இப்போ ப்ரீமியமில் பார்த்தீங்கன்னா தெரியும், second candle nine o'clock eighteen மினிட்ஸோட candle. Okay, one sixty one ருபீஸில் என்னுடைய லிமிட் ப்ரைஸ் என் பண்ணியிருந்தேன். Limit price enter, exit one seventy one. டோட்டலாக பார்க்கும்போது ten points scalping done second candle. ஓகேங்களா, டென் பாயிண்ட்ஸ் ஸ்கேல்பிங் டன் ஆச்சு, ஓவர். நிறைய நேரம் வெயிட் பண்ணுறதை விட நம்மளுடைய ஏரியா வந்துச்சு அது பாருங்கள், லெவன் பாயிண்ட்ஸ் ஸ்கேல்பிங் டன். இங்கிருந்து நம்மளுடைய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருந்தோம்னா மார்க்கெட்டில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். லேர்ன் பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணுங்கள், அனலிசிஸ் பண்ணுங்கள். வந்த உடனே மார்க்கெட்டில் உட்காந்து ட்ரேட் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி நாள் மார்க்கெட் முடிஞ்ச பின்னால் மார்க்கெட் ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கு அப்படின்ற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ப்ரீமியமில் ஒரு சின்ன ஒரு இன்ட்டு தரேன். இங்கே மாரோபோசோ பிளாக் கேண்டல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பேரிஷ் கேண்டல்ஸ் மாரோபோசோ உருவாயிருக்கு ப்ரீமியமில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டினுடைய ப்ரீமியமில் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மாரோபோசோ ஒயிட் மாரோபோசோ, ஓகே, இங்கே இருக்கிற ஸ்ட்ராங் பையர்ஸ் இந்த ப்ரீமியமில் இருக்கான் அப்படின்றது உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுது. அப்போ மார்க்கெட் என்ன செய்யும், slightly one or two candles நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு ப்ரீமியம் மூமெண்ட்டம் உருவாகும். அப்போது இவங்களோட எஸ்எல் கட் பண்ணோம்னா மார்க்கெட் இவங்க அடிக்கணும். இங்கே செல் பண்ணியிருக்காங்கன்னா இவங்கள ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம், பேரிஷாக மூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். இது லோவர் ட்ரெண்ட் லைன் வரையும் மார்க்கெட் ரியாக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். இதனுடைய டார்கெட் லெவல் புட்டு புட்டுக்கான டார்கெட் லெவல் பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் லெவல் வரையும் சான்சஸ் வெரி ஹெவி மேலே போகிறதுக்கான ப்ரீமியம் சான்சஸ். ஓகேங்களா?
அது எங்கன்னா போகட்டும். நம்மளுக்கு தேவை சிங்கிள் கேண்டல். சிங்கிள் கேண்டலில் நம்மளுக்கான ப்ரீமியம் மூமெண்டம் கிடைச்சாச்சு. இண்டெக்ஸ்லேயும் பர்ஃபெக்ட் லெவலில் இந்த இடத்துல டபுள்யூ பேட்டர்ன் பண்ணியிருக்கு. ரீடெஸ்ட் அகெயின் மார்க்கெட் ஒரு புல் ரன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிச்சு. ஆனால் புல் ரன் சஸ்டெண்ட் ஆகலை. மார்க்கெட் அங்கேருந்து ரீடெஸ்ட் திரும்பவும் பண்ணியிருக்கு. இந்த நேரோ ரேஞ்ச்குள்ளே இருக்கும்போது மார்க்கெட் ரியாக்ட் ஆகும். இது உடைச்சா மட்டும் தான் புல், இது உடைச்சு டவுன் பண்ணாதான் நம்மளுக்கு பேர். ஓகே, சென்டிமெண்ட்டுக்கு சென்டிமெண்ட்டுக்கு மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க. எப்படி பேரிஷ் சென்டிமெண்ட்டா இல்லை புல்லிஷ் சென்டிமெண்ட்டான்றதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியான விஷயங்கள் ஈஸியான விஷயங்கள் இருக்குது. இங்கே லோவர் லெவலில் பார்க்கும்போது உங்களுக்கு ஹையர் ஹை மூமெண்டம் ஃபார்மேஷன் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரீமியமில். அதே மாதிரி இங்கே லோவர் லோ ஃபார்மேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ premium expectation for in call side momentum. Okay, only one candle entry ஒரு எக்ஸிட் பண்ணோம். Three minutes candle time frame இருக்கும். ஸ்கேல்பிங் ரன் ஆயிடுச்சு. இதோட ஓவர் பண்ணிக்கிறோம். இப்போ டைம் பார்க்கும்போது nine o'clock twenty four minutes ஆகிட்டு இருக்கு. இதோட நம்மளோட ஸ்கேல்பிங் ரன் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே நம்ம சைலண்ட்டாக மார்க்கெட்டை மூடிட்டு மற்ற வேலை பார்க்க போகிறோம். Thank you so much. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த லேர்னிங் பர்பஸ் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.